வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அதிரடியில் காணப்படுது. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் குறைவாகும், சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்குது. இதுவரை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் பதினைந்தாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து வரவிருக்கும் வாரத்தில் அதிகமாகவே இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முக்கியமான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அமெரிக்க டாலரின் மதிப்பும் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டிஎஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்திலையும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப வெள்ளியோட விலையானது ஆயிரம் சரிஞ்சு காணப்படுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு சரியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் நான்காயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. நம்ம அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்திலேயே நீடிக்குது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலு கேரட்டோட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்து இரநூத்தி பதினாறு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏற்றம் சரிவாக வரவிருக்கும் வாரத்திலையும் இது இருக்க போகுது. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி இரநூத்தி பதினாறாக காணப்படுது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலையில் அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்காயிரத்து முந்நூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இதுவும் ஏற்றம் சரிவாக தான் இருக்க போகுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தில் காணப்படுது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்த்தாலும் அதே மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக வரவிருக்கும் வாரத்தில் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்திற்கு மாறா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் குறைவாகும், சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை மேலும் மேம்படுத்தும் விதமாக சில காரணிகள் இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். த தங்கம் விலை சாதனை படைத்துள்ளது. அமெரிக்க டாலர் மதிப்பு அதன் உச்சத்தை தொட்டுள்ளது. தங்கமும் தொடர்ந்து ஏறுமுகத்திலே இருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. பல ஆண்டுகளாக தங்கத்தை சிறிது சிறிதாக வாங்கியவர்கள் இப்பொழுது நல்ல லாபம் பார்க்கலாம். தங்கம் தானே எப்போதும் மக்களுக்கு ஆபத்தான காலங்களில் உதவுகிறது. அதனால் பல்வேறு நாடுகளும் தங்கத்தில் முதலீடு செய்கின்றன. இருந்தாலும் தங்கத்தின் விலை ஓரளவை தாண்டி வந்ததால் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.